வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே, பிறக்கின்ற வருடம் 2026வது வருடத்திலே இந்த வருடம் உங்களுக்கு இனிமை மிகுந்த வருடமாக அமைய வாழ்த்துக்கள் சொல்லி, 2026வது வருடத்திலே சனி பகவான் ஏழாவது வீட்டிலே இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஏழாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். எனவே திருமணங்கள் தாமதமாகலாம். திருமணம் தாமதமாகிறது என்று யாரும் கவலை கொள்ள தேவையில்லை. ஏனென்று சொன்னால் திருமணம் நடந்தால் அதன் பின்பு துன்பம் அதிகமாக நேரிடும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணத்தை சற்று தள்ளி வைப்பது உங்களுக்கு நலமாக அமையும். இந்த வருடத்திலே உங்களுக்கு குரு பகவான் பெயர்ச்சியான பின்பு, அதாவது 2026வது வருடத்திலே மே மாதம் 26வது தேதி அன்று குரு பகவான் கடக வீட்டிலே உச்சம் பெறுகிறார். அவர் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை உச்சம் பெறுவார். எனவே நீங்கள் புதிய வாகனம் வாங்க எண்ணுகிறவர்களுக்கெல்லாம் புதிய வாகனங்களை வாங்கலாம். மேலும் சினிமா துறையில் இருப்பவர்கள் உங்கள் துறையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு கடினமான முயற்சியும் கடினமான உழைப்பும் செலுத்தினால் ஏற்றமிகு வருடமாகவே சினிமா துறையினருக்கு 2026வது ஆண்டு அமையும். மேலும் கன்னிராசி அன்பர்கள் பங்கு சந்தையில் மே மாதத்திற்கு பின்பு முதலீடு செய்தால் லாபம் பெறலாம். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு மே மாதத்திற்கு பின்பு குரு பெயர்ச்சிக்கு பின்பு உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். வெளி மாநிலம் வெளிநாட்டிற்கு இடம்பெயர வேண்டும் என்று எண்ணுகிறவர்களுக்கெல்லாம் மே மாதத்திற்கு பின்பு ஒரு நல்ல சூழ்நிலையை அது உங்களுக்கு தரும். 2026வது வருடத்திலே பணி நிமித்தமாக பிரிந்த தம்பதியர்கள் எல்லாம் மே மாதத்திற்கு பின்பு நீங்கள் மீண்டும் ஒன்று இணைகிற ஒரு நல்ல வாய்ப்பை இறைவன் தர காத்திருக்கிறார். எனவே வருகின்ற 2026வது ஆண்டு திருச்சியில இருக்கின்ற உச்சி பிள்ளையார் ஆலயத்திற்கு சென்று உச்சி பிள்ளையாரை வணங்கி வந்தால் உங்கள் துன்பமெல்லாம் விலகும்.